படப்பிடிப்புக்காக புனே சென்றபோது காதல் ஏற்பட்டு கல்யாணத்தில் முடிந்தது டி ஏ மதுரத்துடனான அவரது நட்பு. தமிழ் சினிமாவின் முதல் தம்பதி கலைஞர்களான இருவரும் இணைந்து நடித்த பல படங்கள் வெற்றிகரமாக ஓடி இவர்களுக்கு புகழை தந்தன. தோல்வியடையும் என கருதப்பட்ட திரைப்படங்களை கூட தன் நகைச்சுவை காட்சிகளால் வெற்றி பெற வைத்தவர். அந்நாளில் பிரபல நிறுவனங்களின் படங்களில் அவரது குழுவினரின் தனி கதைகள் இடம்பெறும். தோல்வியடையும் படங்களை போட்டு அதில் கதைத்து தக்கபடி தனது நகைச்சுவையை இணைத்து வெளியிடச் செய்வார். படம் பெரும் வெற்றி பெறும். வெறும் நடிகராக மட்டுமன்றி இயக்கம், எடிட்டிங், திரைக்கதை, வசனம், பாடல் எழுதுவது என சினிமாவின் சகல துறையிலும் தேர்ந்தவர் கலைவாணர். அவர் நடத்திய கிந்தனார் கதா காலட்சேபமும் தெருக்கூத்து வில்லுப்பாட்டு போன்றவையும் இதற்கு சான்று. பழம் பெருமை பேசி தமிழர்கள் வீணாகிவிடக்கூடாது என்ற கொள்கை கொண்ட nsk தனது திரைப்படம் ஒன்றில் அடுத்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் வளர்ச்சி எப்படி இருக்கும் என நகைச்சுவையோடும் சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அடுத்த பத்து ஆண்டுகளில் அது நிகழ்ந்து கலைவாணரின் தீர்க்க தரிசனத்துக்கு சான்றாக அமைந்தது. கலை என்பது மக்களை மகிழ்விக்க மட்டுமன்றி மக்களை சிந்திக்க வைத்து அதன் மூலம் சமுதாயத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவதே என்ற கொள்கையுடைய கலைவாணர் தன் படங்களில் சுயமரியாதை கருத்துக்களையும் பகுத்தறிவு கருத்துக்களையும் பரப்பினார். ஒரு பெரிய இயக்கம் பல தலைவர்கள் ஒன்று கூடி செய்ய வேண்டிய சமூக பணியை தனி ஒருவனாக திரைப்படங்களில் நிகழ்த்தி காட்டினார் அவர். சுயமரியாதை தலைவர்கள், திராவிட இயக்கத் தலைவர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தவர் என அத்துணை தலைவர்களாலும் கொண்டாடப்பட்ட ஒன்றே அவரது நேர்மையான சமூக தொண்டுக்கு அடையாளம். கலைஞன் கட்சிக்கு அப்பாற்பட்டவன் என்ற தன் கொள்கையில் இறுதி வரை உறுதியாக இருந்தார். திரையுலகை உலுக்கிய வழக்குகளில் பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு முக்கியமானது. இந்த வழக்கில் அன்றைய சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர், பட்சிராஜ ஸ்டூடியோ அதிபர் ஸ்ரீராமலு நாயுடு மற்றும் கலைவாணர் nsk ஆகியோர் மீது வழக்கு பதிவானது. வழக்கின் ஆரம்பத்திலேயே ஸ்ரீராமலு நாயுடு விடுவிக்கப்பட்டார். ஆனால் இந்த வழக்கில் தியாகராஜ பாகவதர் மற்றும் கலைவாணர் nsk இருவரும் கைதாகினார். வழக்கில் சென்னை செஷன்ஸ் கோர்ட்டு இருவருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மூன்றாம் தேதி இந்த தண்டனை வழங்கப்பட்டது. உயர்நீதிமன்றத்தில் செய்யப்பட்ட இந்த வழக்கின் மேல்முறையீட்டில் தண்டனை உறுதியானது. இதையடுத்து சென்னை மத்திய சிறையில் இருவரும் அடைக்கப்பட்டனர். லண்டன் பிரிவியூ கவுன்சிலில் இந்த வழக்கில் மீண்டும் மேல்முறையீடு செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என பிரிவியூ கவுன்சில் உத்தரவிட்டது. வழக்கறிஞர் எத்திராஜ் இவர்களுக்காக வாதாடினர். ஒட்டுமொத்த திரையுலகு மற்றும் பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தீர்ப்பு வெளியானது. பாகவதர் மற்றும் nsk இருவரும் நிரபராதிகள் என சென்னை உயர்நீதிமன்றம் விடுதலை செய்தது. இரண்டு வருடம் இரண்டு மாதம் பதிமூன்று நாட்கள் சிறைவாசத்திற்கு பின் கலைவாணர் விடுதலையானார். இந்த வழக்கிற்காக பலரும் உதவி செய்தனர். இருப்பினும் அன்றைக்கு வழக்கு செலவு அதிகமாக இருந்தது. பிரச்சனைக்கு ஒரே தீர்வாக ஒரு திரைப்படம் தயாரிக்க வேண்டும் என முடிவெடுத்தது கலைவாணரின் குடும்பம். பைத்தியக்காரன் என்ற அந்த படத்தில் பலரும் ஊதியமின்றி கலைவாணரின் குடும்பத்துக்கு செய்யும் கைமாறாக எண்ணி பணியாற்றினர். தான் பெரிதும் மதித்து வணங்குபவர்களில் ஒருவரான கலைவாணருக்கு ஏற்பட்ட இன்னலில் தானும் பங்கெடுக்க விரும்பி படத்தில் ஒரு வேடத்தினை ஏற்று நடித்தார்.